பக்தர்களுக்கு வணக்கம். குலதெய்வம் பெரியாண்டவர் 108 போற்றி. ஓம் அரிதினும் அரிதான பெரியாண்டவா போற்றி. ஓம் அரிதினும் அரிதான அருள்மொழி இறைவா போற்றி. ஓம் குருவே நற்பொருளே எங்கள் குலதெய்வமானாய் போற்றி. ஓம் குறை நீக்கி காக்கும் தெய்வ கச்சியம்பதியில் வாழும் பெரிதினும் பெரிதான பெரியாண்டவரே போற்றி. ஓம் அகரமே அறிவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அகச்சுடர் விளக்கே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருள்மொழி இறைவா பெரியாண்டவரே போற்றி. ஓம் அடியவர்களின் துணைவா பெரியாண்டவரே போற்றி. ஓம் அணுவினுள் அணுவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அண்டங்கள் கடந்தாய் பெரியாண்டவரே போற்றி. ஓம் அம்மையப்பா பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருமறை முடிவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருந்தவ நினைவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அரும்பிறை அணிந்தாய் பெரியாண்டவரே போற்றி. ஓம் அர்ஜுனன் குருவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அலைகடல் தெரிவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அவிரொளி சடையாய் பெரியாண்டவரே போற்றி. ஓம் அழகனாம் அமுதே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அறிந்திடும் மொழியே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அளப்பிலா அருளே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அன்பெனும் மலையே பெரியாண்டவரே போற்றி. ஓம் ஆடரவு அணியாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆடிடும் கூத்தா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆதார பொருளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆதியே அருளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆலால கண்டா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆலமர் குருவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆலவாய் அப்பா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆனந்தம் சேர்ப்பவா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஆற்றலே ஆக்கமே பெரியாண்டவனே போற்றி. ஓம் இடப வாகனத்தாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இதயத்து கனிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் இமயவள் பங்கா பெரியாண்டவனே போற்றி. ஓம் இமயவர் உளத்தாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இரக்கமே வடிவானாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இருகரை மிடற்றாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இருவினை தவிர்ப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இன்னல்கள் களைவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இனிமையை நிறைப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இனியவர் மனத்தாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் இனிய செந்தமிழே பெரியாண்டவனே போற்றி. ஓம் இலக்கிய செல்வா பெரியாண்டவனே போற்றி. ஓம் இறைவனே முதல்வனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஈசனே இனியவனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஈசானத்து இறையே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஈடில்லா பிரானே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஈந்தருள் தேவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஈடிய அருள்மழையே பெரியாண்டவனே போற்றி. ஓம் உடுக்கையின் ஒலியே பெரியாண்டவனே போற்றி. ஓம் புலித்தோலாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் உரை கடந்து ஒளிர்வாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் உருவோடு மருவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் உமையொரு பாகா பெரியாண்டவனே போற்றி.
ஓம் உலகின் முதலே பெரியாண்டவனே போற்றி. ஓம் உள்ளொளி சுடரே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஊக்கமே உணர்வே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஊரெல்லாம் உவப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஊழ்வினை அழிப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் எண்குண வடிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் எம்பிரான் ஐயா பெரியாண்டவனே போற்றி. ஓம் எரிதழல் விழியாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் எருதேறும் ஈசா பெரியாண்டவனே போற்றி. ஓம் எல்லையில்லா எழிலே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏகநாயகனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏகம்பனே இறைவா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏக்கமே களைவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏந்துகூர் மழுவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏழிசை ஏந்தலே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏத்துவார் ஏத்தே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏதிலார் புகழே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏர்முனை செல்வா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஏற்றமே தருவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஐம்பூத வடிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஐம்புனல் அவிப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஐயங்கள் களைவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஐயனே அரசே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஒன்குழை காதா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஒப்பில்லா மணியே பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஒளியெறி நுதலாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஒல்லிழை பாகா பெரியாண்டவனே போற்றி. ஓம் ஒப்பில்லா ஒளியே பெரியாண்டவனே போற்றி. ஓம் கண்கள் மூன்றுடையாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் கண்ணப்பர் முதலே பெரியாண்டவனே போற்றி. ஓம் கருணை மா கடலே பெரியாண்டவனே போற்றி. ஓம் கரை திகழ் கண்டா பெரியாண்டவனே போற்றி. ஓம் காமனை எரித்தாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் காலனை கடிந்தாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் கருவே கடவுளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் சிவமென்னும் பொருளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் செவ்வொளி வடிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் தவநிலை முடிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் தன்பதம் தருவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் பாவங்கள் தீர்ப்பாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் பரமென்னும் பொருளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் புறமெரிச் செய்தவனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் புரந்து அருளுவாய் பெரியாண்டவனே போற்றி. ஓம் புண்ணிய அரசா பெரியாண்டவனே போற்றி. ஓம் புலமை பொருளே பெரியாண்டவனே போற்றி. ஓம் புகழ் தருவோனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் பூமியின் நாயகா பெரியாண்டவனே போற்றி. ஓம் மண்ணாளும் மகேசா பெரியாண்டவனே போற்றி. ஓம் மலைவாழ் நாயகா பெரியாண்டவனே போற்றி. ஓம் மாதரு நாயகா பெரியாண்டவனே போற்றி. ஓம் மகத்தானவனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் வல்வினை அழிப்பவனே பெரியாண்டவனே போற்றி. ஓம் வானுயர் வடிவே பெரியாண்டவனே போற்றி. ஓம் வைரவர் தலைவா பெரியாண்டவனே போற்றி. நன்றி.